திட்ட கள பணியாளர்களுக்கும் மாம்பழம் பசுமை தாயகத்தினுடைய தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் தான் நேசிக்கின்ற மக்கள் சுவாசிக்கின்ற காற்று கூட சுத்தமாக இருக்க வேண்டும் என்று யோசிக்கிற பசுமை தாயகத்துடைய நன்றிகளை சொல்ல வேண்டும் என்பதற்காக மாம்பழம் சின்னத்திலே இந்த நாடே திரும்பி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வழி தொண்டராக வந்திருக்கிறார் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள். நம்முடைய ஆலமரத்துப்பட்டி பகுதியிலே இருக்கிற உங்களிடத்திலே நன்றி சொல்லுகிறார்கள்.
ஆலமரத்துப்பட்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நீங்கள் எல்லாம் எனக்கு அவ்வளவு பெரிய அன்பும் ஆதரவும் தெரிவித்தீர்கள். அதையெல்லாம் வாக்குச்சாவடியில போய் மாம்பழ சின்னத்திலையும் போட்டீங்க. மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை என் மேல வைச்சிருந்தீங்க. அதாவது நம் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேணும், இந்த ஊர்ல தண்ணி பிரச்சனை தீரணும், அதுக்காக தான் எனக்காக எல்லாம் வாக்கு போட்டீங்க. இருந்தாலும் டெல்லியில போய் பேச முடியலனாலும் பரவாயில்ல, நான் சென்னையிலயாவது எங்கேயாவது பேசி கண்டிப்பாக இந்த காவிரி தருமபுரி உபரி நீர் திட்டம் அதை கொண்டு வந்தாதான் இந்த மாவட்டத்துக்கு நல்ல வளர்ச்சி அடைய முடியும். அதை நம்ம கொண்டு வரதுக்கு எல்லா முயற்சியும் எடுப்போம். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தையும் மருத்துவர் ஐயா தான் போராட்டம் பண்ணி கொண்டு வந்தாரு. தருமபுரி மருத்துவக் கல்லூரியா இருக்கட்டும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸா இருக்கட்டும், மொரப்பூர் ரயில்வே திட்டமா இருக்கட்டும், இதையெல்லாமும் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க. அதே போல நம்மளோட கூட நிக்கிறாங்க நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம், நம்ம எம்எல்ஏங்கெல்லாம் கூட வந்திருக்கிறாங்க. நம்ம எம்எல்ஏ அண்ணன் எல்லாருமே தான் போராட்டம் பண்றாங்க. இல்லைன்னா அவங்க போராட்டம் பண்ணலன்னா சிப்காட் வந்திருக்காது. இப்படிப்பட்ட நல்ல எல்லா நல்ல நிகழ்வுகளும் தருமபுரிக்கு கிடைச்சதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். நீங்க எல்லாம் மாம்பழ சின்னத்துக்கு அவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்ததுனால தான் அதெல்லாம் பண்ண முடிஞ்சுது. இந்த இந்த வாட்டி எனக்கும் ஆதரவு கொடுத்திருக்கிறீங்க, உங்க அன்பையும் எனக்கு கொடுத்திருக்கீங்க. கண்டிப்பாக இந்த காவிரி தருமபுரி அந்த உபரிநீர் திட்டத்தை கொண்டு வருவோம். அதற்கான எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன்னு சொல்லிக்கிறேன். உங்க வீட்டு பெண்ணா உங்களோட எப்பயுமே நான் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு நீங்கள் என் ஆமா ஆமா ஆமாங்க எல்லாம் இன்னைக்கு வந்தீங்க. அன்னைக்கு நான் வந்த போது அதே ஆர்வத்தோட வந்து என்ன எனக்கு வரவேற்பு கொடுத்தீங்க. இன்னைக்கும் அதே பாசத்தோடு என்னை வரவேற்பு கொடுக்குறீங்க. இந்த பாசத்தையே நம்ம அண்மையை நான் மறக்கவே மாட்டேன். அதுக்கு நான் என்றைக்கும் நன்றி உள்ளவளா இருப்பேன்னு சொல்லிக்கொண்டு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என் கூட பிறந்த உங்க எல்லாருக்கும் அந்த என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேம்மா. நன்றிங்கம்மா. நேரம் வந்து சொல்லணும் தான் வந்தேன், வேற ஒண்ணும் இல்லை. வரேம்மா, கண்டிப்பா திருப்பி வரேம்மா, வரேம்மா.
அடுத்து எம்பி நீங்க தான்.